வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு பணிவான காலை வணக்கம். திருக்குறள் பேச்சு போட்டி 1330 திருக்குறளில் உலக பொதுமறையாம் திருக்குறளில் எனக்கு பிடித்த குறள், என்னை கவர்ந்த குறள் அதிகாரம் 24 புகழ் என்ற அதிகாரத்தில் ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற திருக்குறளை நான் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத குறள். ஏனென்றால் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து பொருள்களுக்கும் ஒரு விலை உண்டு. ஆனால் மனித உயிர்களுக்கு விலையே கிடையாது என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவன் அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. ஈதல் ஒருவனுடைய கொடைத்தன்மை, வறியவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மை, அதனால் ஏற்படக்கூடிய புகழ், அதுதான் அந்த நபரினுடைய உயிரினுடைய ஊதியம் என்று குறிப்பிடுகிறார். மிக முக்கியமான ஒரு கருத்து. மற்றவை வறியவர்களுக்கு, இல்லாத ஏழை மக்களுக்கு நாம் எந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும், நம்மளால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். அந்த உதவியால் நமதனுடைய பெயருக்கு புகழ் சேர்த்து உருவாகக்கூடிய அமைப்பாகும். அப்போ இல்லாத ஒருவனுக்கு நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னாக்க அதுதான் நம்ம உயிருக்கு எந்த அளவுக்கு மதிப்பு அப்படிங்கிறதை காட்டுகிறது என்று மறைத்து காண்பித்திருக்கிறார் நமது ஐயன் திருவள்ளுவன் அவர்கள். வறியவர்களிடத்தில் நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம்னாக்க மீண்டும் அவன் வேறொரு இடத்துல போய் கையேந்தல் கூடாது, ஏன் என்று கூறுதல் கூடாது. அப்போ அவன் ஒருத்தன் ஒரு முறை வந்து நம்மள்கிட்ட கேட்கும்போது அவனுக்கு தேவையான பொருளையோ அல்லது பணத்தையோ தேவையான உதவியையோ நாம் சரியாக செய்துவிட்டால் அவன் அடுத்த நபரிடமோ அடுத்த இடத்திலேயோ போய் கையேந்தாமல் இருப்பான். அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதை ஐயா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். அதனால் அந்த குறள் எனக்கு மிகவும் என்னை கவர்ந்த குறள். அதாவது உயிருக்கு மட்டும்தான் ஊதியம் இல்லை, உயிர், மனித உயிர்களாக இருக்கட்டும், எந்த உயிர்களாக இருக்கட்டும், அந்த உயிருக்கு விலை மதிப்பே கிடையாது. எத்தனை கோடி கொடுத்தாலும், எத்தனை லட்சம் கொடுத்தாலும், எத்தனை பில்லியன்ஸ் கணக்கில் கொடுத்தாலும் அதற்கு செல்லுபடி ஆகாது என்று குறிப்பிடுகிறார். ஈதல் அப்படிங்கிற பண்பு மிகவும் அவசியமான பண்பு, அனைத்து நபர்களிடமும் இருக்க வேண்டிய பண்பு என்று கட்டாயப்படுத்தி குறிப்பிடுகிறார். வாய்ப்புக்கு நன்றி. இவன் பஞ்சாபகேசன், முதுகலை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, பொன்பரப்பி, அரியலூர் மாவட்டம்.